அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது வந்து ஒரு ஒரு பயிற்சி வகுப்பு பாடம் தான் இது. இந்த பயிற்சி வகுப்பு பாடம் எது எதுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக இருக்கிறவங்க கூட கற்றுக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து பிறரை நாடுறது வந்து சரியான்னு கேட்டிங்கன்னா கரெக்ட்லாம் கிடையாதுன்றது என்னோட அனுபவ பாடம். ஒரு குடும்பத்துக்கு இது ஒரு முக்கியமான ஒரு முறை. இது யார் வேணால் கற்றுக்கலாம். நாங்கள் தான் கற்றுக்கணும், இவங்க தான் கற்றுக்கணுன்றதுலாம் கிடையாது. எல்லாருக்குமே எல்லா விஷயமும் அனுகூலமாக தான் இருக்கும். ஜோதிடருக்கு தான் வரும், மாந்திரிகம் தான் வரும், தாந்திரிகம் தான் வரும்ன்றது இந்த கடவுள்லாம் எதுவுமே சொல்லி கொடுக்குறதில்ல. சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. டிஷ்டி எடுக்கிறது ஆயா தாத்தா பாட்டி ஆயா தாத்தாலாம் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கு அனுபவமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அனுபவம் தான். நீ இப்படி பண்ணால் சரியாகும், டிஷ்டி வந்துன்னா குழந்தைக்கு இந்த மாதிரி எடு அப்படின்னு. எடுத்ததுக்கு அப்புறமா உடம்பு வலி வரும். அது எதனால வருதுன்றது கூட தெரியாது. அதுக்கு எதுனா சொல்யூஷனா, தூங்கி வச்சா சரியா போயிடும், உபதி வச்சா சரியா போயிடும். அது வந்து அவங்க கற்றுக்கின பாடம் இன்னொருத்தவங்க சொல்லி கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி வாழ்க்கைக்கு நம்மளுக்கு நம்ம வந்து பாதுகாக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன தேவை? சொத்து சுகம் தேவையா? தேவை. அதோட பாதுகாப்பு தேவையான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப தேவை. நம்ம சம்பாதிக்கிற சொத்து நம்ம குழந்தை குட்டிங்களுக்கு தாக்காம இருக்கணும். நம்ம குடும்பத்தில் எல்லாருமே சந் சந்தோஷமா இருக்கணும். எந்த ஒரு கண்டிஷ்டி வரக்கூடாது. பிறரை போய் நாடக்கூடாது. நீங்கள் கற்றுக்கலாம், யார் வேணால் கற்றுக்கலாம். இதை இந்த வகுப்புல வந்து என்னென்ன விஷயத்தை நம்ம சொல்லி தருவோம்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் விநாயகரோட மந்திரம், ஒன்பது பேரோட வசியம், நவகிரகத்தோட ஒன்பது பேரோட வசியம் கற்றுக் கொடுக்கப்படும். அடுத்தது லக்ஷ்மி கடாச்சார மந்திரம். லக்ஷ்மி தாயாரு ஒன்பது லக்ஷ்மி, அதுல முக்கியமான